வேட்பாளர் அண்ணன் அருணாச்சலம் அவர்களை இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டிய பொறுப்பில் நாம் உள்ளோம். இந்த வாய்ப்பினை கொடுத்த மாண்புமிகு முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைத்து அண்ணன்களுக்கும் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தின் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, திருப்பூரிலே நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். மாண்புமிகு அம்மா அவர்களுடைய ஆட்சி காலகட்டங்களில் எந்த ஒரு தொழிலும் தெரியாமல் இந்த ஊரை மாவட்டங்களிலிருந்து வந்து நிராயுத பாணியாக தொழிலை கற்றுக்கொண்டு நூறிலிருந்து ஆயிரம், பத்தாயிரம், லட்சம் கோடிகளில் புரண்டு கொண்டு தொழிலாளியாக இருந்த நாம் தொழிலதிபராக மாற்றிய காலகட்டங்களில் இன்று கோடிகளிலிருந்து லட்சங்களுக்கு வந்து, லட்சங்களிலிருந்து ஆயிரங்களுக்கு வந்து இன்று நூற்றுக்கு கோடி திண்டாடக்கூடிய ஒரு சூழ்நிலையில் மத்திய பாசிச அரசும் ஆண்டு கொண்டிருக்கின்ற திமுக அரசும் நம்மை தள்ளிவிட்டார்கள். மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் பெருமக்களுக்கும் இன்றைய பாராளுமன்ற உறுப்பினருக்கும், நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் அருணாச்சலம் அவர்களே, நீங்கள் வெற்றி பெற்று விட்டீர்கள். நீங்கள் எல்லாம் எங்களுக்கு செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். இந்த மண்ணில் விடிநைட் வேலை செய்து வந்தோம், நைட்டு வேலை செய்து வந்தோம், ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் வேலை செய்து வந்தோம், லட்ச லட்சமாக சம்பாதித்து வந்தோம், கோடி கோடியாக சம்பாதித்து வந்தோம், பல மாளிகைகளை வாங்கி குவித்து வந்தோம். ஆனால் இன்று பாசிச பாரதிய ஜனதா கட்சியும் ஆளுகிற திமுக அரசும் இந்த சாமானிய மக்களாகிய நம்ம எங்களை எப்படி நிறுத்தியிருக்கிறார்கள் தெரியுமா? இங்க இருக்கிற அத்தனை மகளிரையும் கேட்டு பாருங்கள். குழுக்கடன் என்ற பெயரிலே கடனை வாங்கிக் கொண்டு கட்ட முடியாமல் லட்ச லட்சமாக சம்பாதித்த கைகள் இன்று லட்ச லட்சமாக கடன் பட்டு தவித்து வருகிறோம். படித்த பட்டதாரி இளைஞர்களுக்கு ரெண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலை கொடுக்கிறேன் என்று சொன்ன மோடி கட்ட முடியாமல் தவிக்கும் ஏழை எளிய பெண்களை மிரட்டி வசூல் செய்கின்ற கலெக்ஷன் டீம் என்ற போர்வையில் படித்த இளைஞர்களை ரவுடிகளாக மாற்றி கட்ட முடியாத மக்களை மிரட்டி வருகிறார்கள். இந்த மக்களையும் தொழிலையும் மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பு அண்ணன் அருணாச்சலம் அவர்களுக்கு உள்ளது. எனவே அனைத்து மக்களும் உங்களை லட்சக்கணக்கான என்ன தொண்ணூறு சதவீத வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய நாங்கள் அனைவரும் பாடுபடுவோம். நான் பல மக்களிடம் பேசியபோது அவர்கள் சொன்னது, இந்த தொழிலை மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பு மாண்புமிகு எடப்பாடியார் எப்படி தமிழகத்தை காப்பாற்றினாரோ, இங்குள்ள சட்டமன்ற உறுப்பினர்கள் எப்படி திருப்பூரை மீட்டெடுத்து காப்பாற்றினார்களோ, அது போன்று இன்று வீழ்ந்து கிடக்கின்ற இந்த தொழிலை மீட்டெடுத்து காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு அண்ணன் அருணாச்சலம் அவர்களே உங்களுக்கு உள்ளது. இந்த மக்களாகிய நாம் அனைவரும் உங்களுக்கு இந்த தேர்தலில் சொல்லுங்கள் மக்களே, ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், இரட்டை இலைக்கு வாக்களிப்போம், இரட்டை இலைக்கு வாக்களிப்போம் என்று கூறி நேரத்தின் அருமை கருதி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.